புதுக்கோட்டையில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்பன் விழா பத்து நாட்கள் நடைபெறுகிறது. அந்த வகையில் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரியைச் சேர்ந்த கலைமாமணி லிங்க காங்கேயன் நடுவராகவும், தஞ்சையைச் சேர்ந்த புவனேஸ்வரி கவியரசர் கண்ணதாசன் என்ற வகையிலும், ராஜபாளையத்தைச் சேர்ந்த உமாசங்கர் கவிஞர் திலகம் வாலிய என்ற வகையிலும் கம்பனை மிகவும் எடுத்துக்கொண்ட கவிஞர்கள் யார் என்ற பாட்டு மன்றம் நடைபெற்றது. இதில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் குழுவினர் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
எனவே கம்பனை பற்றி பேசுவதற்கு அவ்வளவு நாள்கள் போதாது. அவ்வளவு அற்புதமான இந்த பிறவியிலே கம்பனை நாம் படிக்க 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 அவ்வளவு அழகான நம் சிந்தை தெளிவாகும், வாழ்வில் ஒரு தெளிவு வரும் என்று பெரியவர்கள் சொன்னதைப் போல கம்பன் அப்படி சொல்றார். சரி, கம்பனை கண்ணதாசன் ரொம்ப அழகா சொல்லுவார். நிறைய சொல்லுவாங்க. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோழழகும் போதை நிறைந்ததென சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. அவர் சொல்லுவார், இவ்வளவு அழகெல்லாம் கம்பன் கண் கம்பனை கையெடுத்து கை கையாண்டு திரைப்படத்துறையிலே அழகழகான கவிதைகளை புனைந்தவர் கண்ணதாசன். கம்பன் என்ன செய்ய தெரியுமா? கம்பன் பற்பல திருத்தம் செய்தான். கம்பன் இங்கு திரு திருத்தம் செய்கிறாராம். ஏன்னா கம்பனுக்கு என்ன, நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற ஆரண கவிதை செய்தான் அறிந்த வான்மை மீகி என்பான் சீரணி சோழ நாடு திருவழுந்தூரில் வாழ்வோன் காரண கொடையான் கம்பன் தமிழினில் கவி செய்தானே அப்படின்னு வரும். வான்மீகி எழுதினதை கம்பன் தமிழில் பாத்திரம் மாத்தினான். அதை வாலி அழகா சொல்லுவார் புதுக்கவிதையில. நயனம்னா கண்ணு, அவன் கண்ணை இமைச்சு நான் பார்க்கலையா, அண்ணனும் அண்ணியும் தூங்குறாங்க, அவங்கள பாதுகாக்கிறதுக்காக வில்லை ஊன்றிய கையோடும் வெந்துயிர் போடும் வீரன். இந்த காட்சி ஒரு முறை ராமன் இலக்குமனை அணைத்து ஒரு அன்போடு வார்த்தை சொல்றாரு, உன்னை மாதிரி தம்பி கிடைக்க கொடுத்து வைக்கணும், தம்பின்னா நீ தாண்டா தம்பி. அண்ணன் தம்பி பாசத்தை அழகா எடுத்து சொல்லுவாரு வாலி. நீங்க இந்த தர்மதுரை படம், சூப்பர் ஸ்டார் படம், நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கண்ணையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா.
ஆழ்ந்து கற்றவர்களுக்கு மட்டுமே புலப்படக்கூடிய பல உண்மைகளை, உவமைகளை திரைப்படத்திலே என்றைக்கு கவியரசர் கண்ணதாசன் கையாள ஆரம்பித்தாரோ அன்றைக்கு தான் பாமரர்களும் கேட்டு மகிழ்ந்தோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கவிஞர் பரிணாமன் அவர்கள் ரொம்ப அழகான ஒரு பாட்டை எழுதியிருப்பார். பத்து தலை ராவணனை ஒத்த தலை ராமன் வென்றான், மொத்தத்தில் வீரம் வேணும் சுடலமாடான்னு ரொம்ப அருமையான ஒரு பாட்டு எழுதியிருப்பார். கிராமத்தில் இன்னும் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. எப்படி ராமாயணத்தை ஒரு வரியில, உனக்கு சிந்திப்பதற்கும் செயல்படுவதற்கும் பத்து தலைகள் இருந்தாலும், உனக்கு சிந்திப்பதற்கும் செயல்படுவதற்கும் பத்து தலைகள் இருந்தாலும், மாற்றான் மனைவி மீது ஆசைப்பட்டால் நீ ஒற்றை தலை உள்ளவனிடம் கூட தோற்று போவாய் என்று சொன்னதுதான் ராமாயணம்னு கிராமத்துல அழகா சொல்லுவாங்க.